om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ வெற்றி பெற போற. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி உனக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு சொல்றதுக்காக தான் உன் அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று இரவுக்குள்ளாகவே நடக்க போற அதிசயங்களும் அற்புதங்களும் நான் யாரு, என்னால என்னவெல்லாம் செய்ய முடியுன்றத உனக்கு உணர்த்த போகுது. ஆமேன் செல்வமே, இத்தனை நாளா கஷ்டம், கவலை, பிரச்சனை, சிக்கல்னு உழன்று கொண்டிருந்த உன் வாழ்க்கையில என்னுடைய அருள் மூலமாக, ஆசீர்வாதங்கள் மூலமாக அழகாக உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி நீ ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் நான் தரப்போறேன். உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறி நீ கேட்டதற்கும் அதிகமாகவே உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உண்டாகி நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும்படி நான் செய்யத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. சில விஷயங்களோ சில மனிதர்களோ மலிவாக கிடைச்சிட்டாங்க. அதாவது நீ நினைக்கும் போதெல்லாம் அவங்கள பார்க்க முடியுது, நீ நினைக்கும் போதெல்லாம் அவங்ககிட்ட பேச முடியுதுன்னா அவர்களுடைய அருமை பெருமையை உணராமல் நீ மதிக்கப்படாமலே அவர்களை விட்டு விடுவாய். அதனாலதான் நீயும் அந்த மாதிரி இருந்து ஏமாந்து போயிடாத. எல்லாருக்கும் எப்போதும் பார்க்கக்கூடிய பேசக்கூடிய ஆளாக இல்லாமல் அரிதாக போய்ப்பாரு. அப்படி இருந்தினா உனக்கும் மதிப்பு மரியாதையும் எப்போதும் கிடைக்கும். இன்றிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிடுச்சு. உடல், மனம், பணம் சம்பந்தமான எல்லா கஷ்டங்களும் இன்னிலிருந்து உன்னை விட்டு விலகி போகும். நீ வேண்டாம் என தவித்தவர்களே இப்போது நீ வேண்டும் என தவிப்பார்கள். நீ தொலைச்ச ஒண்ணு இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போகுது. பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ எது எதெல்லாம் நீ என்கிட்ட எதிர்பார்த்தியோ எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுக்க போறேன். நீ தொலைத்ததையே மீண்டும் பெறப்போகிறாய் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் பரிசா உன் வாழ்க்கையை அழகானதாக நான் மாத்த போறேன். இனி நிரந்தரமாக உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல மாற்றங்களையும் உண்டு பண்ண போறேன். நீ நினைச்சதை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு அள்ளித்தர போறேன். அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்க போகிறாய் என் செல்வமே. இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் பலனாக உனக்கு ஆறுதலையும் இன்பத்தையும் கொடுத்து நீ நிம்மதியாக வாழும்படி செய்ய போறேன். சகல மனிதர்களிடம் நீ எதிர்பார்க்கும் அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து கேளு. உனக்கு தேவையானதை நீ கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். அதை விட்டுட்டு உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முதுகுக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் செய்யும் மனிதர்களை நம்பி போகாதே என் செல்வமே. நீ கஷ்டப்படுறன்னு போய் சொன்னாலும் சரி, அல்லது உன் வருத்தத்தையும் உன் வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொன்னாலும் சரி, அவங்க கேட்கும்போது மட்டும்தான் பாவங்கிறது போல முகத்தை வச்சுக்கிறாங்க. நீ போனதுக்கு அப்புறம் உன்னை பற்றி புறம் பேசக்கூடிய மனிதர்களாகத்தானே இங்க எல்லாரும் இருக்காங்க. அதனால யாரு நெருப்பு யாரு தண்ணிங்கிறத புரிஞ்சு அவங்கள பக்கத்துல வச்சுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சு செயல்படு. நெருப்பை தொட்டா சுடும் என்பது பொதுவான அறிவு. ஆனா அதை தொட்டு எப்படி சுடுதுன்னு பாக்குறது தானே அனுபவம்.
ஆனா நெருப்பை தொடவே கூடாதுன்ற உணர்வு இருக்கிறது ஞானம். நீ ஞானமுள்ள ஆளாக இருக்கணுமே தவிர நான் கஷ்டப்பட்ட அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறேன்ற ஆளாக இருக்க வேண்டாம். அடுத்தவர் கஷ்டப்படும் போதே அந்த விஷயத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இந்த தவறை நாம செஞ்சிடக்கூடாதுன்னு தெளிவான ஆளாக நீ இருக்க பழகு. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நான் நிச்சயமா சரி செய்றேன். இப்போ நீ அனுபவிச்சிட்டு இருக்க வலியும் வேதனையும் கூட உனக்கு நிரந்தரம் கிடையாது என் மகளே. நீ என் மேல எந்த அளவுக்கு பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கிறான்னு எனக்கு தெரியும். உனக்கு துணையா நான் எப்போதும் இருப்பேன். என்னை வந்து தரிசனம் செய்கிற உனக்கு மன நிம்மதியை நான் நிச்சயம் கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையில இப்போது பல அதிசயங்கள் நடக்க போகுது. என் பிள்ளையே, நீ கண்ட கனவையெல்லாம் உனக்கு நனவாக்கி நான் தருவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் கனவே இப்போது வாழ்க்கையாக மாறப்போகுது. உனக்கு நல்ல நேரம் வரணுங்கிறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தது போலதானே நீயும் காத்து கொண்டிருந்தாய். இப்போ உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போக செஞ்சு உனக்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கி நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போறேன். ஆசைகள் மாறும், ஆனா அன்பு என்றும் மாறாது தானே. அதே போல நான் உன் மேல வச்சிருக்க அன்பும் பாசமும் மாறவில்லை என் பிள்ளையே. இந்த முருகப்பெருமான் எப்போதுமே உன் மேல ஒரு அன்போட தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ கண்ணீர் சிந்தும்படி விட்டுடுவேனா என்ன? உன்னுடைய கண்ணீர் காலத்துக்கும் கஷ்ட காலத்துக்கும் தீர்வாக தான் இப்போது பல விஷயங்களை மாத்தி சரி செய்ய போறேன். எப்போதுமே துன்பத்திலேயே இருந்த உன் மனசுக்கு இப்போது ஆறுதல் கிடைக்கும்படி உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கிட்டேன். நீ கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பழகு என் செல்வமே. கழுத்து, முதுகு, கால் பகுதியில் சில பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா எப்போதும் எல்லா வேலைகளையும் எடுத்து முயற்சி செஞ்சு செஞ்சு முடிக்க பழகு. உடலை சோர்வாகவோ சோம்பலாகவோ வச்சுக்கிட்டீன்னா எல்லா பிரச்சனைகளையும் வரதான் செய்யும். உடலையும் மனதையும் நீ பயிற்சியால் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில நீ செய்ய நினைக்கிற விஷயங்களை அடைந்து முன்னேற்றத்தோடு சந்தோஷமா வாழ முடியும். உன்கிட்ட இருக்கக்கூடிய அன்பு அனைத்தையும் யாரோ ஒருவரின் மீது செலுத்தும் போது அவர் அதே அளவு அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் உனக்கு திரும்ப கொடுப்பாருங்கிறத உத்தரவாதமாக சொல்ல முடியாது என் செல்வமே. அன்பு கொடுப்பதென்பது உன்னுடைய உரிமையாகவோ கடமையாகவோ நீ எப்படினாலும் நினைச்சுக்கோ. ஆனா அதே அன்பையும் பாசத்தையும் அவங்க உனக்கு திரும்ப கொடுப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்காத. இந்த உலகத்துல நீ அன்பை கொடுக்க மட்டும்தான் பிறந்திருக்கிறாய். ஆனால் எல்லா மனிதர்களும் சுயநலம் கொண்டு அவங்க அவங்க காரியத்துல நிறைவேற்றுறதுல மட்டும்தான் கவனமா இருக்காங்க. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டமும் நிரந்தரம் இல்ல, உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் நிரந்தரமா இந்த உலகத்துல தங்கிட போறதில்ல. அப்படி நிரந்தரமே இல்லாத இந்த உலகத்துல உன் மன காயங்களையும் கஷ்டங்களையும் நினைச்சு கலங்க வேண்டாம். எல்லாமே கடந்து போகும்னு நம்பு. நீ ஏன் எல்லாரிடத்துலயும் பாசம் வச்சு கடைசியில அவங்க ஏமாத்துறாங்க நினைச்சு நீ ஏன் உன்னை வெறுத்து கொள்கிறாய்?
யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காத. கிடைக்காத அன்புக்காக ஏங்கி திரியாதே என் செல்வமே. யாருக்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்து நிற்கும் போது அவங்க அன்பு கொடுக்கலையேன்னு ஏங்கி தவிக்கும் போது உன்னுடைய சுயமரியாதையும் கௌரவமும் அங்கேயே விட்டு விடுகிறாய். உனக்காக அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ போற இடமெல்லாம் உனக்கு துணையா நான் வருவேன். நிச்சயமா உனக்கு நல்லதே நடக்கும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாம இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. என்னை மீறி எதுவும் நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு என் செல்வமே. உன் கைப்பிடித்து நானே உன்னை வழி நடத்த இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? சிலர் உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய கர்ம வினையையும் பாவ மூட்டையையும் தீர்ப்பதற்காக உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க உன் கூட வாழ்க்கை துணையாக இருந்து உன்னை கஷ்டப்படுத்தலாம், அல்லது உறவினராகவோ காதலராகவோ நண்பராகவோ யாரா வேணுமானாலும் இருக்கலாம். அவர்கள் உன்கிட்ட நடந்துக்கிற விதமும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் விதமும் எல்லாமே சேர்ந்துதான் உன்னுடைய கர்மாக்களை கழிக்க போகுது. அதனால நீ கஷ்டப்படுற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய கர்ம வினைகள் கரைந்து போய்கிட்டே இருக்கின்ற எண்ணத்தோட எல்லாத்தையும் சந்தோஷமாக எதிர்கொள்ள பழகு. உனக்கு தேவையானதை செய்து கொடுக்கவும் நான் இருக்கேன். உனக்கு எதிராக அவர்கள் செய்யும் செயல்களை எல்லாம் சரி செஞ்சு அவங்க செய்யறது தப்புன்னு அவர்களுக்கு புரிய வைக்கவும் நான் இருக்கேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை கரையேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்படிப்பட்ட சூழலிலிருந்தும் நான் உன்னை காப்பாத்துவேன். இப்போ உன் மனசுல பூந்தோட்டம் போல நல்ல எண்ணங்களை பதிவிடு. ஒரு நாளைக்கு அந்த பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். இருளிலிருந்து நானே உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன். உனக்கான அடுத்த வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் வெற்றிகரமா திறக்க போகுது. நீ அதை பிடிச்சுக்கிட்டு முன்னேறி வரப்பாரு என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட நான் உன்னோடு உனக்கு துணையா எப்போதும் இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பையும் நீ ஜெயிப்பதற்கான விஷயங்களையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து தருவேன். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் விரைவில் உன் வாழ்க்கையில் உயரப்போகிறாய் என் செல்வமே. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவது கிடையாது. நீ நினைச்சதை நிச்சயமா செஞ்சு முடிப்பேன்.